கருட புராணம் (பாகம்-08). யமபுரியும் யமதர்மராஜனும். சூதமா முனிவர் நைமிசாரண்ய வாசிகளை நோக்கி கூறலானார். முனிவர்களே, ஸ்ரீ வாசுதேவன் கருடனிடத்தில் நரகலோக எண்ணிக்கைகளையும் அந்த லோகத்தில் பாவம் செய்தவர்கள் அனுபவிக்கின்ற அவஸ்தைகளையும் சொல்லிவிட்டு, உலகில் மரித்தவனை குறித்து தினந்தோறும் செய்யப்படும் ஈமச் சடங்குகளாலும் மாசிக சிரார்த்தங்களாலும் மரித்தவனின் ஜீவன் பிண்டத்தால் ஆகிய சரீரத்தோடு யமபுரி வரை சென்று அந்த இடத்தில் அந்த பிண்ட சரீரத்தை விடுத்து கட்டை விரலளவு உடைய ஆகிருதியுடன் ஒரு வன்னி மரத்தில் இருப்பான் என்றும், பின்னர் கர்ம சரீரம் பெற்ற பிறகே யமபுரிக்கு யமகிங்கரர்களால் அழைத்துச் செல்லப்படுவான் என்றும் கூறிவிட்டு திருமால் மேலும் தொடர்ந்து கூறுகிறார். பறவைகளுக்கு அரசே, அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஜீவன் கர்ம சரீரம் பெற்று வன்னி மரத்தை விட்டு யமகிங்கரர்களுடன் 20 காத தூரபலி விஸ்தாரம் உள்ள சித்திரகுப்தனது பட்டினத்தின் வழியாக யமபுரிக்குச் செல்வான். அந்த யமப்பட்டினம் புண்ணியம் செய்தோரின் பார்வைக்கு மிக ரம்மியமாக காணப்படும். எனவே இறந்தவனை குறித்து பூவுலகத்தில் இரும்பால் ஆகிய ஊன்றுகோல், உப்பு, பருத்தி, எல்லோடு பாத்திரம் ஆகிய பொருள்களை தானம் செய்தல் வேண்டும். இத்தகைய தானங்களால் யமபுரியிலுள்ள யமபரிசாரர்கள் மிகவும் மகிழ்ந்து ஈவன் யமபட்டினத்தை நெருங்கியதுமே காலதாமதப்படுத்தாமல் அவன் வந்திருப்பதை யமதர்மராஜனுக்கு தெரிவிப்பார்கள். யமனுடைய அரண்மனையில் தர்மத்துவஜன் என்ற ஒருவன் சதா சர்வகாலமும் யமன் அருகிலேயே இருந்து கொண்டிருப்பான். பூமியில் இறந்தவனை குறித்து கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள்ளு, பயறு, துவரை ஆகிய இந்த 7 வகையான தானியங்களை பாத்திரங்களில் வைத்து தானம் செய்தால் அந்த தர்மத்துவஜன் திருப்தி அடைந்து யமனிடத்தில் இந்த ஈவன் நல்லவன், புண்ணியன் செய்த புண்ணியன் என்று விண்ணப்பம் செய்வான். கருடா, பாபம் செய்த ஈவனுக்கோ அந்த யமபுரியோ பயங்கரமாக தோன்றும். அவனுக்கு தர்மராஜனாகிய யமனும் அவனது தூதர்களும் யாவரும் அஞ்சத்தக்க பயங்கர ரூபத்தோடு தோற்றமளிப்பார்கள். அந்த பாவம் செய்தவனும் அவர்களை கண்டு பயந்து பயங்கரமாக ஓலமிடுவான். புண்ணியன் செய்த ஜீவனுக்கு யம தர்மராஜன் நல்ல ரூபத்தோடு தோற்றமளிப்பான். புண்ணியன் செய்த ஜீவன் யமனை கண்டு மகிழ்ந்து இறைவனின் தெய்வீக ஆட்சியை வியப்பான். யம தர்மராஜன் ஒருவனேதான் என்றாலும் பாவிக்கும் பயங்கர ரூபத்தோடும் புண்ணியன் செய்தவனுக்கு நல்ல ரூபத்தோடும் தோன்றுவான். புண்ணியன் செய்த ஜீவன் யமனருகே தோன்றுவானாயின் இந்த ஜீவன் புண்ணியன் செய்தவன் ஆகியால் சூரிய மண்டல மார்க்கமாக பிரம்மலோகம் சேரத்தக்கவன் என்று கருதும் யமதர்மராஜன் தான் வீற்றிருக்கும் சிம்மாசனத்திலிருந்து சட்டென்று எழுந்து நின்று மரியாதை செலுத்துவான். யமலோகத்தில் உள்ள கிங்கரர்கள் அனைவரும் பாசம், முழக்கை முதலிய ஆயுதங்களை ஏந்தி வரிசை வரிசையாக அணிவகித்து நிற்பார்கள். மரித்த ஜீவனுக்காக மாசிக சோதக கும்ப முதலியானவற்றையும் பததானத்தையும் முறையாக செய்யவில்லை என்றால் அத்தகைய ஜீவனை யமகிங்கரர்கள் பாசத்தால் கட்டி பிணைத்து உலக்கையால் ஓச்சி ஆடு மாடுகளைப் போல இழுத்து கொண்டு காலன் எதிரே நிறுத்துவார்கள். அங்கு பூர்வ ஜென்மத்தில் அந்த ஜீவன் செய்த புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப வேறு ஜென்மம் அடைவான். அதிக புண்ணியம் செய்திருந்தால் அந்த ஜீவன் ஜமதூதர்களால் துன்புறுத்தப்படாமல் யமதர்மன் முன்பு சென்று தேவனாக மாறி தேவருலகம் செல்வான். அதுவே அந்த ஜீவன் பாவம் செய்தவனாயின் அவன் யமதர்மனை காண்பதற்கும் அஞ்சுவான், உடல் நடுங்க பயப்படுவான். காலதூதர்கள் அவனை கட்டி பிணைத்து யமதர்மன் முன்பு கொண்டு சென்றதும் யமதர்மராஜனின் கட்டளையை ஏற்று நரகத்தில் விழுந்து கிருமி புழு முதலியவற்றின் ஜென்மத்தை அடைவான். அந்த ஜீவனுக்கு புண்ணியம் மிதமாக இருக்குமானால் முன்பு போல மானிட பிறவியை பெறுவான். தான தர்மங்களை செய்தவன் யாராயினும் அவன் எக்காரணத்தாலேனும் எந்த ஜென்மத்தை அடைந்தாலும் அவன் செய்த தான தர்ம பயன்களை அந்த ஜென்மத்தில் அடைவான். மனிதன் வாழும் காலத்தில் நான் ஐஸ்வர்யத்தில் தனவந்தன், அறிவிலே பேரறிஞன், வலிவிலே மிகவும் பலசாலி, கலைத்துறையில் பெருங்கலைஞன், விஞ்ஞானி, மதத்தலைவன், ஏகபோக சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப் பெறுவான். அவன் இறந்த உடனேயே அவன் உடலில் அரையான் கயிறு கூட அறுத்தெறியப்பட்டுவிடும். அவனது ஜீவன் நீங்கிய உடனே அவன் உடலை குழியில் புதைக்கப்படும். அது மண்ணோடு மண்ணாகும், தகனம் செய்யின் சாம்பலாகும். மனித உடலின் தன்மை அத்தகையது. ஆயினும் ஜீவனுக்கு மானிட பிறவி கிடைப்பது அரிது, மானிட தேகம் பெறுவது அரிது. அப்படியே மானிட தேகம் கிடைத்தாலும் கூன் குருடு செவிடு மலடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படியே பிறந்தாலும் பிரம்மகுலத்தில் ஜனிப்பது அரிது. அதனினும் அரிது பிரம்மகுலத்தில் ஜனித்து ஒழுக்கத்தால் பெற வேண்டிய முக்தியை பெறவில்லை என்றால் தவம் முதலியவற்றைச் செய்து வருந்தி தன் கரத்தில் அடைந்த அமிர்தம் நிறைந்த கவசத்தை சிந்தி பூமியில் கவிழ்த்தவனுக்கு ஒப்பாவான் என்று திருமால் ஓதி அருளினார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.